ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ.
சரி,
பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ.
நான் நான் பேசுகிறேன், போயிட்டு வரேன். ஆ, அதுக்கப்புறம் நீ பார்த்து விஷயம்லாம் என்னன்னா இதெல்லாம் பண்ணிட்டேன், இப்போ வரணும் அவ்வளோதான்.
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ.
ஞாயிற்றுக்கிழமை வரணும், ஞாயிற்றுக்கிழமை நம்ப முடியல. அது மாதிரி
பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ.
சொல்லிட்டு நான் வந்து நான் ப்ராக்டிஸில் கேரக்டர் வந்து அவங்க கேட்டாங்கன்னா அந்த விஷயம் சொல்ல ஒரு மாதிரி விஷயம் சொல்லு சொல்லிடு.
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ.
புரியல. கொஞ்சம் அந்த இவெல்லாம் கண்டுக்கிட்டு பேசுகிறேன்.
பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ.
ஆ, வேற டீ சாப்பிட்டியா? டீ தான் சாப்பிட்டேன். அஞ்சு ரூபா தான், டீ ஒரு அஞ்சு ரூபா வாங்கி
பாலிலும் மென்மை பனியிலும் மென்மை, பாலிலும் மென்மை பனியிலும் மென்மை, பச்சையிலம் கிளிமொழி நீ சொல்வது உண்மை.
சாப்பிடுமா? நீ எதாவது தைரியமா நின்று பிரச்சனை. நான் உனக்கு மட்டும்தான் இல்லை, சாதாரண அது இல்லாமல் கூட்டம் மக்கள் கூட்டம் சாப்பிட்டு நான் கேட்கணும்.
பாவிகள் நெஞ்சம் உரைத்திடும் வஞ்சம், களங்கம் சொல்வதற்கும் தெய்வம் அஞ்சும்.
அதான் கொஞ்சம் உஷாரு. அத்தனை கேள்வி வரப்போ கேளு. நான் நின்றுட்டு ஒருத்தரை கூப்பிடுவேன், என் போர்டுல கூப்பிடு.
தேன் என்று சொல் என்றும் தேனாகுமோ, தீ என்று சொன்னாலும் தீயாகுமோ.
அது செகண்டாக வரும். என்ன பண்ணுவேன்
ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ.
சார்? நான் போயிட்டு வரட்டுமா?
பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ. பெண்ணோடு தோன்றி பெண்ணோடு வாழ்ந்தும், பெண்ணோடு தோன்றி பெண்ணோடு வாழ்ந்தும், பெண் மனது என்னவென்று புரியவில்லையோ. கண்ணென்ன கண்ணோ நெஞ்சென்ன நெஞ்சோ, களங்கம் சொல்வதற்கும் தெய்வமும் அஞ்சும். ஆதாரம் நூறென்று ஊர் சொல்லலாம், ஆனாலும் பொய் என்று நான் சொல்லுவேன். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ. பார்வையிலே குமரியம்மா, பழக்கத்திலே குழந்தையம்மா, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ.